வணக்கம், நான் ரம்யா ராமகிருஷ்ணா பேசுகிறேன். பிரசாத் லேப் எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டடான ஒரு லேப். பாலுமகேந்திரா சார் படத்தில் ஹீரோயினாக பண்ணப்போ இங்கே இருந்தேன். மகேந்திரன் சாரோட ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்ப நான் இங்கே இருந்தேன். ஸோ அவரோட மேக்கிங் வந்து ஆல்மோஸ்ட் நான் ஃபீல் பண்ண அன்னைக்கு வந்து he was like real kid of Balu Mahendra sir school, அதை சொல்லணும். இன்னைக்கு நான் இந்த படம் சரண்டர் நடிச்சிருக்கேன் அப்படின்னா, மனசா வாச்சா கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணுமே ஒன்று பட்டா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ப்ராடக்ட்டோ நல்ல விஷயத்தையோ செய்ய முடியும். ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே தன்னோட ஹார்ட், மைண்ட் அண்ட் சோல் இதில் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. Because we all love cinema. அந்த சினிமாவில் எப்படியாவது முன்னுக்கு வரணும், எப்படியாவது நம்ம அங்கே வெறியாக வந்து நிற்கிற இடத்துல மட்டும்தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். So I give my big thanks to Gautham sir for casting me and Mahendran sir. அதாவது மேக்கப்பே இல்லாமல் தான் நடிக்கணும் அப்படின்ற ஸ்கூல்லேருந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அதுலேருந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I would like to thank each and everybody, right from எங்களோட மேக்கப் போட்டவங்கலேருந்து, எங்கள் ப்ரொடக்ஷன்லேருந்து, எங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லேருந்து, ஒரு டீமாக எல்லாருக்குமே ஒரே மோட்டிவ், சக்ஸஸ் மட்டும் சரண்டருக்கு வேணும் அப்படிங்கிறது. ஸோ ப்ரெஸ்ஸும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த சக்ஸஸ் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி we will want to really upcome and we want to reach the place. So உங்கள் ஹெல்ப் எங்களுக்கு ரொம்ப அவசியம். Thank you so much and thank
மதிய வணக்கம். முதல்ல வந்து டைரக்டர் கௌதம்க்கு எனக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், இந்த படத்தில் என்னை உள்ள கொண்டு வந்ததுக்கு. ஃபஸ்ட்டு எனக்கு வரும்போது என்ன பயம்னா, லாலோட ட்ராவல் ஆகணும் போது ரைட்டிங்கில் அவரது பெருசாக இருக்கும், நமக்கு எதாவது எடுபடுமான்னு முதல்ல இருந்து இன்னி வரலும் டவுட் எனக்கு. எடிட்டர்லாம் இல்லை சார் பயங்கரமாக இருக்குது படம், செமையாக இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்றாங்க. ஸோ கௌதம் சார் வந்து எனக்கு அறிவழகன் சார் ஸ்கூல்லேருந்து வராருன்னு தெரியும். அவர் எடுக்கும்போது ஒரு ஃபஸ்ட் டைம் டைரக்டர் மாதிரி இல்லை எனக்கு. அவர் நான் ஆக்சுவலாக சரண்டர் ஆனேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன்ட்டு. என்ன என்ன மாதிரி வேணுமோ அது வேணுன்ற அளவுக்கு விட மாட்டார். ஆக்சுவலாக ரொம்ப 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 நிறைய எஃபர்ட் போட்டார் வித் அ ஸ்மைலிங் ஃபேஸ். இன்னொன்று படம் உள்ளே வர்றதுக்கு நான் இன்னொரு ரீசன் வந்து மெய்யேந்திரன். சினிமாவில் எனக்கு ஒரு 3 தம்பிங்க இருக்காங்க கேமரா சைடில். அதில் மெய்யேந்திரன் வந்து எனக்கு என் உடன்பிறவாத தம்பி. அவரோட படைப்புக்கு ரொம்ப என்ன சொல்ல, ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். ஷார்ட் ஃபிலிம்லேருந்து லைக் நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த படம் நிறைய கொடுத்துருக்கு. அதே மாதிரி தர்ஷன் வந்து நான் பிக் பாஸ்லாம் பார்க்கல, தர்ஷன் அங்கே ஸ்பாட்டில் தான் பார்த்தேன். பயங்கர எனர்ஜி, ஒரு ஒரு ஹீரோவுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் இருக்குது. அந்த ஒரு ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி மாங்குறாப்புல விழுந்து வாரி வேற லெவலில் பண்ணுறாப்புல. நான் தான் சொன்னேன், தம்பி இந்த எனர்ஜி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க, வேற லெவலில் ஒரு அமேசிங் எனர்ஜி, அமேசிங் எனர்ஜி. இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெரிய லெவலில் இதை நான் ஃபீல் பண்ணுறேன். இது பெரிய ஆள்லாம் இல்லை, whatever I feel I am telling actually.
மியூசிக் டைரக்டரோட ஒர்க் நான் சில இதில் பார்த்துருக்கேன். எனக்கு I'm very happy that he is part of this production. பற்றி சொல்லணும், எங்கேயுமே வந்து நம்மளை லெட் அலோனா இல்லை ஏதோ ஒரு நம்ம புலம்புற அளவுக்கு எதுவுமே விடலை. They really took care very well actually. And எடிட்டரோட இந்த கட்டப்பு தான் சார் பார்த்தேன். Amazing. Very very happy to be part of this movie. யூஸ்வலாக ஒரு காக்கி சட்டைனால கொஞ்சம் பெரிய பெரிய படங்கள் விட்டுருக்கேன் நான். அதில் என்ன உருட்டல் மிரட்டல் தானே இருக்கும், அதனால் வேணான்ற மாதிரி ஒதுங்குவேன். இதில் அதை தாண்டி நிறைய விஷயம் இருந்தது. ஸோ அதனால வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் மன்சூர் சாரை பற்றி நீங்கள் ஒரே லைன் மட்டும் சொல்லிடுறேன். அந்த ஷூட் ஸ்பாட்டில் பார்க்கும்போது எனக்கு அவர் அப்படியே இறங்கி நடந்து வரும்போது என்னடா அந்த சிங்கத்தை எப்படி உள்ள ஒரு சிங்கத்தில் குகைக்குள்ள அடக்கிற மாதிரி அதை அப்படி நடந்து வண்டியிலேருந்து இறங்கி உள்ளே போகும்போது லிட்ரலி அதில் வந்து அவர் பார்க்கும்போது இன்னும் அந்த ஃப்ரேமில் நான் அந்த சீனில் பார்க்கும்போது எனக்கு அப்படியே உண்மையாக சிங்கம் உட்காந்துருக்க மாதிரி இருந்தது சார். அது இதை நான் ஃபீல் பண்ணுறேன், இது கிண்டலாக சொல்ல. அங்கே நான் ஆக்சுவலாக அந்த சீனில் பார்க்கும்போது இப்போ ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அங்கே உண்மையாக அவரை பார்த்து எனக்கு அப்படியே மிரண்டேன். ஆக்சுவலாக சிங்கமாகவே தெரிஞ்சது எனக்கு. படம் நிச்சயமாக நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன் சார். நான் பார்த்த போர்ஷனில், என்னோட டப்பிங் போர்ஷனில் பார்த்தப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. Thank you so much for opportunity.
Thanks for your time. எனக்கும் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இவ்வளோ பெரிய க்ரௌட் முன்னாடி கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. பட் எங்கள் டேரக்டர் இருக்கார். Okay, so first of all I am very happy to be an part of Arivazhagan sir school. எங்களோட டீம்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. Thanks to my Arivazhagan sir team. So இந்த படம் வந்து ஹானஸ்டான ஒரு ஹானஸ்ட்டாக எடுத்துருவோம் அந்த படத்தை, எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல். As a producer supported very well. படத்தில் பாட்டு கிடையாது. இன்டென்ஷன்லாம் எதுவும் அவாய்ட் பண்ணல. வேறு அந்த ஸ்கிரிப்டுக்கு அது தேவைப்படலை. ஸோ இதை எதுவுமே அவர் என்கிட்ட வந்து ஒரு சாங் வைங்க ஒரு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல், எந்த வித கம்பல்ஷனும் இல்லாமல் அந்த படத்தை ட்ரை பண்ணோம். பட் ஃபைனலாக எல்லாமே நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகி வந்திருக்கு. Mean I have to thank this time Mei வந்து Mei and then action Santhosh and then Manoj. அவன் வந்து இது என்ன எல்லாமே தம்பி மாதிரி தான், வாடா போடான்னு தான் கூப்பிடுவோம். So thanks Manoj and editor Renu. So எல்லாமே வந்து நம்ம அறிவழகன் சார் அந்த செட்டப்லேருந்து வந்தவங்க தான். ஒரு ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஒர்க்கிங் பண்ணாமல் ஒரு என்ஜாய் பண்ண எடுத்தப்பட்ட படம் தான் அது. சோஃபார் எல்லா படமாகவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சோஃபார் நாங்கள் பார்த்த முடிக்கும் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்டலாக வந்து ஒரு ரேண்டமாக ஒரு 50 பேரை பிக் பண்ணி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் பப்ளிக்லேருந்து எடுத்து படத்தை ஸ்க்ரீன் பண்ணி காமிச்சோம். So overall they are very positive about the film. So எங்களுக்குமே ப்ரொடியூசருக்கும் சரி, இந்த டீமுக்கும் சரி, we get in a kind of an confidence. So we are launching our film on August 1st in the theatre. I have to support our sincere efforts and thank you for everyone. Yeah.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
சரண்டர் என்னோடய அசிஸ்டண்ட் கௌதம் பண்ண படம். ஸோ லாஸ்ட்டு வீக் ஒரு படம் இன்னும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ வந்து நான் இன்வைட் பண்ணி அந்த படத்துக்கு ப்ரொமோ இது அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த படத்துக்கு ஏன் அட்டன் பண்ணியிருந்தேன்னா, ஒரு ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணியிருந்தார். மேலும் வந்து அந்த படம் வந்து ட்ரெய்லரே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஹாரர் சப்ஜெக்ட்டு. ஸோ அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோட் பண்ணணும், ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க, அது கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஒரு விஷ் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஹார்ட்ஃபுல்லாக தான் அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஸோ அப்படி அந்த ஒரு படத்துக்கு நான் வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணும்போது இந்த படத்துக்கு என்னோடய அசிஸ்டண்ட் வந்து, அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, ஒரு டைரக்டராக மட்டும் இல்லை, இந்த டோட்டல் டீமே வந்து எனக்கு வந்து பரிச்சயமான டீம் தான். மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே வந்து டோட்டல் டீமாக வந்திருக்காங்க. ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர் நம்பி வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். Thank you sir. ஒரு பாயிண்டில் இந்த படத்தில் யூஸ் பண்ண ஒர்க் பண்ண என் சார்ந்த ஃபஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் நான் சொல்லணும்னா, ட்ரெய்லர் ரொம்ப பார்த்தேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லா ஆங்கிளையுமே வந்து அந்த படத்தை வந்து இன்னும் வந்து அந்த ட்ரெய்லர் வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ட் டைரக்டர் மனோஜ். மனோஜ் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இருந்தே எனக்கு தெரியும். அதாவது வந்து பார்டர் படத்துக்கு அதுக்கு முன்னாடி இருந்து தெரியும். ஸோ ஒருத்தரோட திறமை அப்படின்றது நம்ம வந்து அவங்க வந்து நம்மகிட்ட சான்ஸ் கேட்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த ஒர்க்கை வந்து நம்ம வந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, இவர்கிட்ட வந்து ஒரு வேலையை கொடுக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த படங்களில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பொறுப்பு வந்து அவங்களே தேடி வரும். ஸோ எங்கே வந்து தானாக தன்னோட ஒர்க்கை வந்து ஒரு சின்சியராக ஆனஸ்ட்டாக காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஒர்க்கை வந்து அவங்களை தேடி போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து எனக்கு வந்து மனோஜ் உள்ளே வந்தார். வந்ததுக்கப்புறம் சப்தம் அப்படின்ற ஒரு படம் வந்து அவருக்கு வந்து ஃபஸ்ட் சான்ஸாக கொடுத்தாரு. அந்த படத்தோட அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் அப்படின்றது சரி அருண் சார் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் கண்டிப்பாக கதையும் ஒரு டைரக்டரும் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தில் எனக்கு ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண படம் தான் அந்த சரண்டர். ரொம்ப சூப்பராக இருக்குது மனோஜ். அது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே வந்து அது வந்து பார்க்கும்போதே வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன், ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து நான் நினச்சதெல்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்றத என்றைக்குமே வந்து ஒரு டெக்னீஷியனும் சரி ஒரு டைரக்டரும் நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு அமௌண்ட், ஒரு பட்ஜெட், இந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து கிடைக்கிறதுல எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து லைஃப்பில் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல தான் வந்து எல்லா டெக்னீஷியன்ஸையும் வந்து அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்து தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க ஒரு பாயிண்டில். ஸோ நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எடிட்டர் ரேணு.
சாபு, என்னோட எடிட்டர் சாபுவோட அசோசியேட்டாக வந்து தெரியும். இன்னைக்கு வந்த ரீசெண்டாக வந்த பிக் பாஸ் அத்தனையுமே வந்து ஃபுல் எபிசோடு வந்து என்னோட டைம் பீயிங் ரைட்டிங் பீரியட்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கும். ஷூட்டிங் டைமு, ரைட்டிங் பீரியட். அந்த ரைட்டிங் பீரியட் டைமில் வந்து அந்த நான் பார்த்த முழு ஃபுல் பிக் பாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தர்ஷன் வந்த அந்த பிக் பாஸ் தான். அது இன்றைக்கி வரைக்கும் எந்த அளவுக்கு சக்ஸஸான ஒரு பிக் பாஸ்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே வந்து இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அதில் ரெண்டு பேர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தேன். ஒன்று தர்ஷன், ஒன்று முகன். ஸோ நான் ஒரு லவ் சப்ஜெக்ட் எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து தர்ஷன் அல்லது முகன் யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ணணும் அப்படின்றது ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சாமிங்காக இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னோடய அசிஸ்டன்ட் கௌதம் படத்தில் வந்து த்ரோட் வந்து ஃபஸ்ட்டு படம் அமைஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை காஸ்ட் பண்ணதுக்கு கௌதமுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So அந்த இன்றைக்கி வந்து அந்த ஃபஸ்ட் படம் பார்க்கும்போது ஒரு ஃபஸ்ட் படத்துக்கான டெபியூ படத்துக்கான இல்லாமல் மெயின் வந்து அந்த ஆக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு லவ் சப்ஜெக்ட் அப்படின்றது பண்ணுறது ஓகே, பட் எடுத்தோன்னே டெபியூவாக வந்து அதை ஆக்ஷனாக பண்ணி அதில் வந்து ஆடியன்ஸை வந்து ரீச் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு படம் தானே எப்படி ஆக்ஷன் ஹீரோவாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து அந்த சப்ஜெக்ட்டும் அந்த படத்தோட அமைப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் என்னவோ பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ஒரு விஷயம் போதும். ஃபஸ்ட்டு படத்தில் வந்து இது பண்ணுமா பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக டெஃபினட்டாக ரீச் ஆயிரும். அதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மன்சூர் அலிகான் சார் இன்றைக்கி தான் அவர் ஃபஸ்ட்டு வந்து நேரடியாக நாங்கள் பார்த்து மீட் பண்ணி பேசிக்கிறோம். ஆனால் அவருக்கு எனக்குமான கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கேப்டன் பிரபாகரன். நான் வந்து பயங்கரமான வந்து தீவிரமான ரஜினி சார் ஃபேனு. ஆனால் கேப்டன் பிரபாகரன் படத்தை தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக பார்த்த, தியேட்டரில் அதிகமாக பார்த்த ஒரே படம் அப்படின்றது. மோர் தென் வந்து ஒரு 10 டைம்ஸ் படம் பார்த்துருப்பேன். ஏன்னா அன்னைக்கு வந்து அதோட நிறைய வந்து பாத் பிரேக்கிங் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய பேத்துக்கு தெரியாது அந்த படத்தை பற்றி. அது ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதோட சவுண்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அன்றைக்கி வந்து நிறைய வந்து பாத் பிரேக் பண்ண ஒரு படமாக இருக்கும். அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மன்சூர் அலிகான் சார் வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன். அந்த இன்ட்ரடக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்னொருத்தரோட ஆப்போசிட்டில் இருக்கிற தலையை வெட்டிட்டு வந்து ஃபுல் பிளட்டில் சோக் ஆகிட்டு அவரோட ஃபேஸை இன்ட்ரடியூஸ் ஆகும். அப்போ பேக் ஷாட்டில் வந்து அவரோட டைலாக் வரும். படம் வந்து ஒரு 1 or 3 days 4 days ஆனதுக்கு முன்னாடியே வந்து அவரோட இமேஜ் வந்து கேரக்டர் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கேரக்டர் பேக் ஷாட்டில் காமிக்கும் போதே வந்து ஹோல் தேட்டர் விஜயகாந்த் சாருக்கு எந்த அளவுக்கு கிளாப் பண்ணாலும் அந்த அளவுக்கு கிளாப் வந்து அவர் கிடைச்சது ஒரு பாயிண்டில். அதுதான். ஸோ ஒரு ஹீரோக்கு ஈக்குவலாக வந்து ஒரு வில்லனுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு ரிசிப்ட் கிடைக்கும் போது கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸ் வந்து எந்த கேரக்டர் எது பண்ணாலும் சரி ஒரு பாயிண்டில் அது கரெக்டாக ரீச் ஆயிடுச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தான் அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த விதத்தில் தர்ஷனா இருக்கட்டும், படத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண ஹீரோயின்ஸ் ரம்யா எல்லாருக்குமே வந்து.